ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மதுரை ஆவணி மூலப் பெருவிழாவில் இன்றைக்கு சொக்கநாத பெருமான் மதுரை வீதிகளிலே வளையர் விற்பவராக வந்து ஒரு அற்புதமான லீலையை நிகழ்த்தி இருக்கின்றார். அதன் பின்னணிதான் என்ன? முன்னொரு காலத்திலே தாருகாவனத்தில் இருந்த முனிவர்களுடைய பத்தினிமார்கள் தங்களைப் போன்று அழகிலும் கற்பிலும் சிறந்த பெண்கள் இல்லை என்று கர்வம் கொண்டார்கள். அவர்களை நெறிப்படுத்துவதற்காக எல்லாம் வல்ல சிவபெருமான் பிச்சாடனர் திருக்கோலத்திலே மன்மதனைப் போல கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தி தாருகாவனத்திற்கு வருகிறார். தாருகாவனத்து முனிவர்களின் மனைவியர்கள் பிச்சாடனரின் அழகில் மயங்கி செய்வதறியாது மயக்கமுற்றார்கள். பிச்சாடனர் தாருகாவனத்தை விட்டு சென்ற பின்னும் பெண்கள் மதி மயக்கத்தில் இருந்தார்கள். தாருகாவனத்து முனிவர்கள் தங்கள் மனைவியர்களின் செயல்களைக் கண்டு ஆச்சரியமடைந்து காரணத்தை தவ வலிமையால் கண்டார்கள். இந்த நிலைக்கு காரணம் மதுரை சொக்கன் என்பதை அறிந்த அவர்கள் அந்த பெண்களை எல்லாம் மதுரையிலே அழகு வாய்ந்த வணிக மகளிர்களாக பிறக்குமாறு சாபமளித்தார்கள். எங்கள் சாபம் எவ்வாறு விலகும் என்று கேட்டபொழுது மதுரை சொக்கநாதன் வளையல் வியாபாரியாக வந்து உங்கள் கரங்களை பிடித்து வளையல்கள் அணிவித்ததும் இது நீங்கும் என்று சொன்னார்கள். அந்த அளவிலே தாருகாவனத்து முனிவர்களின் பெண்கள் சாபத்தினால் இந்த மதுரையிலே வணிகப் பெண்களாக அவதரித்து மனப்பருவம் எய்தினார்கள். அப்பொழுதுதான் இந்த அதிசயம் நிகழ்ந்தது. சொக்கநாதர் வளையல் வியாபாரியாக பட்டு நூலில் வளையல்களை கோர்த்து கொண்டு வணிக வீதிக்கு எழுந்தருளினார். வளையல் வாங்குங்கள், வளையல் வாங்குங்கள் என்று வளையல் வியாபாரியாக வந்து கூற அந்த குரலால் ஈர்க்கப்பட்ட வணிகப் பெண்கள் வீதிக்கு வந்தார்கள். வளையல் வியாபாரியின் மேல் ஈர்ப்பு கொண்டு வளையல் அணிவிக்கும்படி சொல்ல, மீண்டும் மீண்டும் வளையல்களை உடைத்துவிட்டு அணிவிக்கும்படி கேட்டுக்கொள்ள, எல்லாம் வல்ல சொக்கநாதன் நான் அணிவிக்கிறேன் என்று சொல்ல, பணம் தருகிறேன் என்று அந்த பெண்களெல்லாம் சொன்ன பொழுது, இல்லை இல்லை, நான் நாளைக்கு பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி திருக்கோவிலுக்குள்ளே சென்று சிவலிங்கத்திலே மறைந்து அற்புதமான ஒரு தன்மையை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டினார். இப்படி வளையல் விற்ற படலம் கூறுகின்ற அற்புதமான கருத்து ஆணவம் தண்டனையை பெற்றுத்தரும் என்பதைத்தான் எல்லாம் வல்ல சிவபெருமான் இந்த வளையல் விற்ற படலத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். அப்படி எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் இன்றைக்கு ஆவணி மூல உற்சவத்திலே கோயில் ஆறுகால் பீடத்திலே அவருக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும். அன்னை மீனாட்சி 4 மாதம் ஆட்சி நடத்துகிறார். அடுத்து வருகிற 8 மாதம் இன்று தொடங்கி சொக்கநாதருடைய ஆட்சி மலர்கிறது. மன்னனாக பதவியேற்கும் முன்பு சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்பது மரபு.
இறைவனாக இருந்தாலும் அதை மீறுவது தவறு என்று சொக்கநாதர் லிங்க பிரதட்சை செய்து பூஜை செய்தார். அதுதான் நன்மை தருவார் ஆலயமாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. நன்மை தருவார் ஆலயத்தின் லிங்கத்தின் பின்புறம் தரிசனம் மட்டுமே நம்மால் காண முடியும். அந்த அளவிலே நன்மை தருவார் கோவிலிலே எழுந்தருளி அபிஷேக ஆராதனை முடிந்து மூலவருக்கும் சொக்கநாதருக்கும் ஒரு சேர சாயரட்ச தீபாராதனை இன்றைக்கு அற்புதமாக நடைபெற்றது. சொக்கநாதரே இங்கு வந்து பூஜை செய்வதாக ஐதீகம். அதன் பின்பாக எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் அங்கே திருக்கோவிலுக்கு எழுந்தருளுகிறார். அங்கே அற்புதமான பட்டாபிஷேகம் காண கண்கோடி வேண்டும்.
அண்டம் முழுதாளும் அண்ணல் பாண்டிய நாடாளும் பேரரசன் மதுரை பதி எழுந்தருளிய மகேசன் முச்சங்கம் கண்ட கூடல் மாநகரின் முதற்தமிழ்ச் சங்க தலைவன் அடியார்க்கு எளிய அமுதன் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட பேரருளாளன் அன்பர்க்கு அழகிய மெய்யன் மீன்விழியானை மனதாண்ட திருவாலவாய் உடையன் சோமசுந்தர சொக்கநாத பாண்டிய மன்னன் வருகிறார்.
தென்பாண்டி மன்னவர் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலே சுந்தரேஸ்வரர் பெருமான் மகுடம் தரித்து செங்கோல் ஏந்தி காட்சி தருகின்ற அற்புத திருக்காட்சி. கற்பூர சுந்தரன், பூங்கடம்பவன சுந்தரன், உட்கரவா தொண்டர் விருப்பூரும் கல்யாண சுந்தரன், நல்லற வடிவாய் விளங்குமேற்று பொறுப்பூரும் அபிராம சுந்தரன், தேன் புடை கவிழ பொன்னில் பூத்த மறுப்பு சௌ சண்பக சுந்தரன், மகுட சுந்தரன் என்றான் வாலி மன்னோ என்று அற்புதமாக திருவிளையாடல் புராணத்திலே சொல்லுகிறார்கள்.
பராக் பராக் பராக்.
மான்மத சுந்தரன், கொடிய பழி அஞ்சு சுந்தரனோர் மருங்கிஞான தேன்மறை மருவி உரை சோம சுந்தரன், தேன் செவ்வழி யாழ் செய்ய பூத்த கான் மருவு தடம்பொழில் சூழ் ஆலவாய் சுந்தரன், மீன் கணங்கள் சூழ பான்மதி சூழ் நான்மாட கூடல் நாயகன், மதுராபதிக்கு வேந்தன் அற்புதமாக பட்டாபிஷேகம். அன்னையினுடைய திருமுடியை அலங்கரித்த அற்புதமான கிரீடம் 134 தோளா எடை உடையது. 920 மாணிக்க கற்களும் 78 பழச்ச வைரமும் 11 மரகதமும் 7 நீலமும் 8 கோமேதகமும் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான கிரீடம். இந்த கிரீடம் ராயர் கிரீடம் என்கிற பெருமையை பெறுகிறது. இது சகல விருதுகளும் பெற்றிருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு புனித நீர் கொண்டு நீராட்ட பெற்று அற்புதமாக சொக்கனுடைய தலையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய கிரீடம் சிறப்பு வாய்ந்தது. எல்லாம் வல்ல அந்த சொக்கனுடைய திருக்கரத்திலே இருக்கக்கூடிய ரத்தின செங்கோல், அதனுடைய எடை 67 தோளா. இதில் 761 சிவப்பு கற்கள், 21 பழச்ச வைரங்கள், 269 மரகதம், 44 முத்துக்கள் பொருத்தப்பட்டு அற்புதமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செங்கோலை ஏந்து சொக்கநாத பெருமான் வெள்ளி சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சியை பார்க்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் வாழ்விலே ஏற்றம் கிடைக்கிறது. இந்த உலகத்தை முழுதாண்ட அற்புதமான சுந்தரனுடைய அந்த திருவடி பேரிலே மயங்கி நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். சடை மறைத்து கதிர் மகுடம் தரித்து நரும் கொன்றையந்தா தனந்து வேப்பம் தொடை முடித்து விடனாக கலனகற்றி மாணிக்க சுடற்பூனேந்தி விடை நிறுத்தி கையிலெடுத்து வழுதி மருமகனாகி மீனநோக்கின் மடவரலை மணந்துலக முழுதாண்ட சுந்தரனை வணக்கம் செய்வாம் எனச் சொல்லி பாடி பாடி பரவசப்படுகின்ற எம்பெருமான் அழகாக இன்றைக்கு பாண்டிய நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்திலே அவரிடத்திலே என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியவனாக இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் மனம் மெய் மொழி வாக்கினாலே அவனை வழிபட்டு சகல சௌபாக்கியங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ உங்களை வழிப்படுத்துவது மீனாட்சி மைந்தன் முனைவர் SHANMUGATHIRUKUMARAN.
அண்டம் முழுதாளும் அண்ணல், பாண்டிய நாடாளும் பேரரசன், மதுரைப்பதி எழுந்தருளிய மகேசன், முச்சங்கம் கண்ட கூடல் மாநகரின் முதற்தமிழ்ச் சங்க தலைவன், அடியார்க்கு எளிய அமுதன், பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட பேரருளாளன், அன்பர்க்கு அழகிய மெய்யன், மீன்விழியாளை மனதாண்ட திருவாலவாய் உடையன், சோமசுந்தர சொக்கநாத பாண்டிய மன்னன் வருகிறார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.
பராக் பராக் பராக்.